குழந்தைக்கு வரத்தை குறைவின்றி அருள்வார், குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
எலுமிச்சங்கனியில் எழில் வரம் தருவார், ஏழுலகம் புகழ் வாழ்வினை தருவார்.
அல்லாஹ் மாலிக்.
குறைகளை களைவார், குலத்தினை காப்பார்.
என்னுடைய அன்பு பிள்ளையே, உனக்காக உனக்காக உன்னுடைய சாயப்பா இதோ இதோ வந்திருக்கேன், இதோ வந்திருக்கேன். உன்னை நான் வாழ்த்துறேன்டா செல்லம்.
தாயாம் சாயி பரலட்சுமி கரத்தில் தவழ்ந்திட மழலை வரமதை
செல்லமே, நான் உன்னை வாழ்த்துறேன். இந்த நாள் உனக்கு இனிமையான ஒரு நல்ல நாளா அமையறதுக்காக உன்னை நான் வாழ்த்துறேன். கவலைப்படாத, நீ ஒரு காலம் கவலைப்படாத. அப்பா அப்பா நான் இருக்கிற பொழுது உனக்கு ஏண்டா கவலை? எதுக்கு கவலை? எந்த கவலையும் நீ மனசுல வச்சுக்காத, எதையும் தூக்கி சுமக்காத சுமக்காத. நான் கண்டிப்பா நான் இருக்கேன். உனக்கு ஒரு நல்ல ஒரு வேலை ஒரு வேலை முடியணும் இல்லையா? அந்த அந்த வேலை முடியறதுக்காக நீ எவ்வளவு கஷ்டப்படுற அப்படிங்கிறது எனக்கு நல்லா தெரியும். அப்பாவுக்கு தெரியாதா?
எத்தனை எத்தனை வருடமானாலும் எழிலாய் மழலை தவழ்ந்திட
கண்டிப்பா தெரியும், நல்லா தெரியும். அந்த வேலை முடியணும், அவ்வளவுதானே. உனக்கு இன்னைக்கு ஒரு அதிசயம் நடக்க போகுது, ஒரு பெரிய அதிசயம் நடக்க போகுது. அந்த அதிசயம் அந்த அதிசயம் அந்த வேலை, நீ நினைச்சுக்கிட்டு இருக்கிற அந்த வேலை, நீ உழைக்கிற, நீ கற்பனை பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த வேலை, அந்த வேலை கண்டிப்பா முடியும், வெற்றிகரமா முடியும்.
கொத்தாய் கோடியாய் கோபுரவாய் தாய் சாயி சரிதாய் அருள்வார்.
அதுக்காகத்தான் அப்பா உங்ககிட்ட வந்து முன்னாடியே சொல்றேன். என்ன சொல்றேன்? நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது அப்படின்னு சொல்றேன்.
பற்றியவர் பதம் பற்றிட வருமே, பரம பதமும் பெற்றிட வருமே.
உன்னுடைய வாழ்க்கையில, இந்த வாழ்க்கையில ஒரு நல்ல விஷயம், நல்ல விஷயம் நடக்க போகுதுடா செல்லம், நடக்க போகுது. இதை நீ பார்க்க போற, நீ பார்க்கத்தான் போற. நீ பார்த்து சந்தோஷம் அடையிறத பார்த்து நான் சந்தோஷம் அடைய போறேன், நான் சந்தோஷம் அடைய போறேன். உன்னை இத்தனை நாள் இத்தனை நாள் உன்னை பார்த்து இளக்காரமா பார்த்தவங்க, ஏளனம் செஞ்சவங்க எல்லாரும் எல்லாரும் உன்னைய பார்த்து பிரமிக்க போறாங்க. அவங்கள பார்த்து பயப்படாத. அவங்களுக்கு என்ன, அவங்களுக்கு என்ன மசில் பவர் இருக்குதுன்னு நினைக்கிறியா? ஒருவேளை அவங்களுக்கு மணி பவர் இருக்குதுன்னு நினைக்கிறியா? இல்ல, இல்ல, இல்லவே இல்லை.
குடும்பத்தில் ஒற்றுமை குறைவாயிருந்தால் கொடுப்பார் பொறுமையை பெருமையை தருவார்.
அவங்க கிட்ட மைண்ட் பவர் இல்லை. அதையும் தாண்டி அதையும் தாண்டி அவங்க கிட்ட மகான் பவர், சாயப்பா என்னோட பவர், என்னோட அருகாமை அவங்களுக்கு இல்லவே இல்லை.
அத முதல்ல நீ புரிஞ்சுக்கோ. அவங்க அவங்க இன்னைக்கு நல்லா இருக்கிற மாதிரி தெரியலாம் தெரியலாம் ஆனா ஆனா அது நிரந்தரமானது இல்லை.
வறுமையை ஒழிப்பார், செழுமையை தருவார், வாழ்வினை ஒளிவாய் ஒளிர்ந்திட வருவார்.
அத நீ முதல்ல தெரிஞ்சுக்கோ. நீ நிதானமா நடக்கிற, நிதானமா வளர்றதுக்கு உன்னோட வளர்ச்சி உன்னோட வளர்ச்சி உன்னோட வளர்ச்சி ஓங்கி நிற்க போகுது, நிரந்தரமா நிற்க போகுது, நிலைச்சு நிற்க போகுது. உனக்கு உனக்கு நான் நல்லது செய்ய போறேன். ஏன் தெரியுமா? எல்லா பக்தர்களும் பிரச்சனை வந்தா ஓடி ஒளிஞ்சு போயிடுவாங்க, என்ன திட்டுவாங்க, என்னை தூக்கி வெளியில போட்டுருவாங்க. ஆனா ஆனா நீ பாரு, நீ பாரு, நீ கடைசி வரைக்கும் என்ன நம்புற, என்ன நம்புற, என்ன நம்பின உன்னை கைவிடுவனா? கைவிடுவனா? சில பேரு இவ்வளவு கஷ்டத்தை இவ்வளவு கஷ்டத்தை கடவுள் கொடுத்தா அதை தாங்கிக்காம வேற ஒரு பாதையில, தவறான ஒரு பாதையில போயிடுவாங்க.
சக்தியை நலமாய் தந்து நல்ல படிப்பை குழந்தைக்கு தருவார்.
அல்லது அவங்க என்ன செய்வாங்க, தற்கொலை பண்ணிடுவாங்க. ஆனா நீ பாரு, நீ நீ என் புள்ள, என்னுடைய புள்ள, என்ன நம்புன, என்ன நம்புன, உன்னை நான், என்ன நம்பின உன்னை நான் ஒரு காலம் கைவிட மாட்டேன். ஒரு காலம் உன்னுடைய எதிரிகள் மத்தியில உன்னை தோல்வி அடைய விடவே மாட்டேன், விட மாட்டேன்.
நல்ல வேலை நாம் பெற நம் கையில் எல்லா செல்வமும் எழிலாய் தருவார்.
என்னை பிடிச்ச நீயும், நீ சாயும் போது சத்தியமா உன்னை வந்து சாயாம உன்னை பிடிப்பேன். ஒரு காலம் ஒரு காலமும் நீ தோக்கவே மாட்ட. உங்ககிட்ட எனக்கு பிடிச்ச விஷயம் என்ன தெரியுமா? என்ன தெரியுமா? என் மேல அசையாத ஒரு நம்பிக்கைய வச்சுக்கிட்டு இருக்கிற நீ. அதுக்காக நான் உனக்கு ஏதாவது செய்ய வேணாமா? கண்டிப்பா செய்யணும், கண்டிப்பா செய்யணும். உனக்கு நான் வழித்துணையா மட்டுமல்ல, உன் வாழ்க்கையெல்லாம் துணையா இருக்கணும். எனக்கு நீ தந்த இந்த தட்சிணை எல்லாம் என்ன தெரியுமா? நீ தந்த தட்சிணை கொடுத்துட்டே இருக்கிற. உங்ககிட்ட பணம் இருக்குதோ இல்லையோ, உங்ககிட்ட மனசு இருக்குது. அந்த பிரச்சனை நீ என் மேல வச்சிருக்கிற நம்பிக்கை, அந்த தட்சிணை, அது போதும்டா செல்லம், அது போதும்டா செல்லம்.
திருமண வரத்தை திறமாய் தந்து வேதனடையாய்
எனக்கு அதுதான் தேவை, அப்பாவுக்கு தேவை. என் பேர்ல நீ நம்பிக்கை வைக்கணும். எந்த அளவுக்கு நீ நம்பிக்கை வைக்கிறியோ அந்த அளவுக்கு உன்னை நோக்கி நான் வருவேன். என்னை நம்புறவங்களை ஒரு காலம் கைவிடவே மாட்டேன். அது மட்டுமல்ல, சில பக்தர்கள் வந்து ஒருத்தரை பார்த்து ஒருத்தர் பொறாமையோடு இருக்கிறாங்க. அந்த பொறாமை உங்ககிட்ட சுத்தமா இல்லை, சுத்தமா இல்லை.
செய்ய தகுதியை தருவார்.
உன் வேலையை மட்டும் நீ பார்த்துக்கிட்டு போற, அது கூட எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது.
கர்ம வினையை கடுகினில்
அது மட்டும் இல்ல, நீ என்கிட்ட வந்து அப்பா எனக்கு இந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனை எப்படி செய்வேன், இந்த பிரச்சனையை முடிச்சு கொடு அப்படின்னு ஒரு காலம் நீ கதறினதே இல்லை. கண்ணியமா எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும், எவ்வளவுதான் கஷ்டம் இருந்தாலும் என்கிட்ட வந்து நீ கேட்கிற, நீ என்ன கேட்க தெரியுமா? நீ கேட்கறது எனக்கு நிறைய கஷ்டத்தை கொடுப்பா, கொடுத்தாலும் நிறைய கஷ்டத்தை கொடுத்தாலும் அதை தாங்கிக் கொள்ளக்கூடிய இந்த சக்தியை எனக்கு கொடுப்பான்னு கேட்கிற பத்தியா? அந்த நேரத்துல என்னுடைய ஆயுள் முழுவதும் உனக்கு சேவை செய்வதற்கும் உன்னுடைய நாமத்தை ஜெபிக்கிறதுக்கும் எனக்கு அந்த தகுதியை கொடுப்பா அப்படின்னு கேட்ட பத்தியா? நீ கேட்ட பத்தியா? அங்கதான் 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 நான் உன்னை பார்த்து நானே கண் கலங்கிட்டேன், நானே கண் கலங்கிட்டேன்.
கடன்களை அடைத்து கண்ணீரை துடைப்பார், புண்ணியமாய் நம்மை காத்திட வருவார்.
அந்த நேரம், அந்த நிமிடம் கண் கலங்கிட்டேன் உன்னை பார்த்து. செல்லம் செல்லமே, உன்னை பார்த்து நான் கண் கலங்கிட்டேன், கிளம்பிட்டேன். இனிமே உன்னை அழவே விட மாட்டேன், அழ விடவே மாட்டேன். நீ அழ மாட்ட. உன்னுடைய உன்னுடைய எதிர்காலத்துக்கு உன்னை நான் அழ விட மாட்டேன்.
புண்ணிய வேலையை எளிதாய் முடிக்க வினைகளின் பாபா எம்முடன்
உன்னுடைய கவலைக்கு நான் தரண்டா மருந்து, நான் தரண்டா மருந்து, நான் தரட்டா வந்து உனக்கு எவ்வளவு கவலை இருந்தாலும் அதை மறக்கிறதுக்கும், நீ நிம்மதியா தூங்குறதுக்கும், உன்னோட குடும்பத்துல இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா உன்னை மதிக்கிறதுக்கும், உன்னுடைய சமுதாயம் உன்னை அமைதியா ஆனந்தமா வாழ்றதுக்கும் உனக்கு நான் மருந்து கொடுக்குறேன். நானே உனக்கு நல்ல மருந்து கொடுத்து, நானே உனக்கு மருத்துவனா, நானே உனக்கு மனநல மருத்துவனா, உன்னுடைய மனச உன்னுடைய மனச நல்லா தெளிவா தைரியமா வச்சுக்கிறதுக்கு உனக்காக நான் மருந்து தரேன். எனக்கு உன்னை பத்தியும் உன்னுடைய வாழ்க்கையை பத்தியும் உன்னுடைய சிரமத்தை பத்தியும் உன்னுடைய தேவையை பத்தியும் உன்னுடைய எதிர்காலத்தை பத்தியும் உன்னுடைய சிக்கல் என்னன்றதை பத்தியும் உன்னுடைய பாவ புண்ணியங்களை பத்தியும் நான் நல்லா நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கேன்டா செல்லம். அதனால என்னை விட உனக்கு நல்லது செய்ய போற அந்த அந்த தெய்வமோ அந்த சித்தரோ அந்த ஞானியோ யார் இருப்பாங்க? கண்டிப்பா என்னை தவிர உனக்கு யாரும் நல்லது செய்யக்கூடிய ஒரு மகான் இந்த உலகத்துல இருக்கவே முடியாது. ஏன்னா நான் உன் கூட இருக்கிறேன். உன்னுடைய என்னுடைய இதயத்துல நீ இருக்கிற, என்னுடைய இதயத்துல தான் நீ இருக்கிற. என்னை மறக்கவே மாட்டேங்கிற, நீ என்ன மறக்க மாட்டேங்கிற. ஒவ்வொரு வியாழக்கிழமையும் ஓரொரு வியாழக்கிழமையும் என்னை தேடி வந்து நீ பார்க்கிற. பாத்தியா, என்னுடைய முகத்தை பார்க்கிற, என்னுடைய அகத்தை பார்க்கிற, உன்னுடைய அகத்துல இருக்கிற எல்லாத்தையும் என்கிட்ட கொட்டுற, என் பாதத்தை பார்க்கிற, உன்னுடைய பாவத்தை தீர்க்கிற. நான் சொல்றேன்டா, நான் சொல்றேன், நான் சொல்றேன், உனக்காக உன்னுடைய கற்பனைய நான் நிஜமாக்குறேன். நீ நீ பாடுபட்டு இருக்கிற, நீ உழைச்சி இருக்கிற, அதுக்கான பலன் கண்டிப்பா நாளைக்கு உன்னை வந்து சேரும், கண்டிப்பா சேரும். அதை நான் செய்யறேன், கண்டிப்பா செய்யறேன். தைரியமா இரு, தைரியமா இரு. நான் இருக்கிறேன், உனக்காக இருக்கிறேன். உன்னை நோகடிச்சவங்க, உன்னை கேவலப்படுத்தினவங்க, உன்னை எப்ப நீ இறங்குவ, எப்ப நீ தாழ்ந்து போவ அப்படின்னு பார்த்து உன்னை பார்த்து கைகூட்டி பேசினவங்க எல்லாம், உனக்கு பின்னாடி பேசினவங்க எல்லாம் எல்லாரையும் உனக்கு முன்னாடியே உனக்கு முன்னாடி வந்து உன்னை பாராட்டக்கூடிய அந்த நிலைய, அந்த சந்தர்ப்பத்தை உனக்கு நான் தருவேன். கண்டிப்பா பாரு. இந்த நிமிஷத்திலிருந்து இன்னும் இன்னும் இந்த இரண்டு நாளைக்குள்ளார நீ எதிர்பார்த்து கொண்டிருக்கிற அந்த வேலை நடக்கும், அந்த வெற்றி கிடைக்கும், உன்னை தேடி வரும், பணம் தேடி வரும், பதவி தேடி வரும், உனக்கு எதிர்காலம் நல்லபடியாக அமையும், உனக்கு நீதி கிடைக்கும், உனக்கு நிதியும் கிடைக்கும். கிளம்பு, புறப்படு. இந்த நாள் உனக்கு இனிமையான நாளாக அமைய போகுது, கண்டிப்பா அமைய போகுது. நான் நான் உன் கூட வந்துகிட்டே இருப்பேன். நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப, நீ ஜெயிச்சுக்கிட்டே இருப்ப. அல்லா மாலிக்.